Kamalhasan இப்போ sabashnaidu படத்தை உருவாக்கிட்டு இருக்கார். இந்த படம் அமெரிக்காவில் ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. அந்த சமயத்தில் கமலுக்கு ஏற்பட்ட திடீர் விபத்தில் கால் முறிஞ்சதால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படப்பிடிப்பை சீக்கிரமே தொடங்க போகிறாரு கமல். என்னதான் பல படங்கள் பண்ணினாலும் கமலுக்கு இருந்த மிகப்பெரிய ஆசையே தன்னோட கனவு படமான மருதநாயகத்தை தயாரிக்கணுங்கிறது தான். அதுக்காக அவர் பல வழிகளில் முயற்சி பண்ணிட்டு இருந்தார். இப்போ அதுக்கான காலம் கைகூடிருச்சு. 19 வருஷ கனவு நனவாக போகுது. 1997ஆம் ஆண்டு இங்கிலாந்து ராணி எலிசபெத் படப்பிடிப்பை தொடங்கி வச்சு 30 நிமிட படம் தயாரான நிலையில் பட்ஜெட் பிரச்சனையால் படத்தை தொடர்ந்து எடுக்க முடியாமல் போயிருச்சு. sabashnaidu மற்றும் 2.0 படங்களை தயாரிச்சிட்டு இருக்கிற lyca நிறுவனம் தான் கமலோட கனவு படமான மருதநாயகம் படத்தையும் தயாரிப்போம் என கமலுக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கு. அண்மையில் lyca நிறுவனத்தின் முக்கிய நபரான சுபாஸ்கரனும் kamalhasanும் சந்தித்து பேசினார்கள். அப்போ பட்ஜெட் பற்றி பிரச்சனை இல்லை, படத்தை தயாரிப்போம் என சுபாஸ்கரன் கமலிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மருதநாயகம் படம் வெளிவந்தால் கமலின் நீண்ட நாள் கனவும் இந்திய சினிமாவின் புகழும் உயரும். மேலும் இதுபோன்ற சினிமா தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.